வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி நம்ம டிஎன்பேசி பொதுத்தமிழில் பகுதி ஈல வந்து திருக்குறள் டாபிக் கொடுத்துருக்காங்க இல்லையா அதுதான் நம்ம பார்க்க போகிறோம் இன்றைக்கி வந்து நம்ம இனியவை குரல்லிருந்து பத்து குரல் வந்து பார்க்கலாம் இன்சொலால் ஈரம் அலையி படிறு இலவாம் செம்பொருள் கண்டார் வாய்ச்சொல் இதோட பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அன்பு கலந்து வஞ்சனை இல்லாமல் மெய்ப்பொருள் கண்டவர்களின் வாய் சொற்கள் தான் இன்சொல் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க அதாவது அன்பு கலந்து வஞ்சனை இல்லாத மெய்ப்பொருள் கொண் கண்டவர்களின் வாய்சொல் இன் சொற்கள் ஓகேவா அன்பு கலந்து வஞ்சனை இல்லாமல் உண்மையாக பேசுகிறாங்க இல்லையா அவங்களோட வாய்சொல் தான் இன்சொல் அப்படின்னு சொல்கிறாங்க இதில் பாருங்கள் ஈரம் அப்படின்னா என்ன பொருள்னா அன்பு அப்படின்னு சொல்லிட்டு பொருள் ஈரம்னா அன்பு அலையி அப்படின்னா வந்து கலந்து படிரு அப்படின்னா வஞ்சம் படிருனா வஞ்சம் செம்பொருள் அப்படின்னா மெய்ப்பொருள் ஓகேங்களா இதில் அர்த்தம் தெரிஞ்சுக்கிட்டிங்கனாலே நீங்கள் வந்து எனது என்ன பண்ணிடலாம் அதோடய பொருள் வந்து ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம் ஓகேங்களா ஈரம் அப்படின்னா அன்பு அழகி அப்படின்னா வந்து கலந்து அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம் அழகி அப்படின்னா கலந்து படிறு அப்படின்னா வஞ்சம் செம்பொருள் அப்படின்னா மெய்ப்பொருள் அதை தான் சொல்கிறாங்க ஈரம் அப்படின்னா அன்பு கலந்து படிறு அப்படின்னா வஞ்சம் இல்லாத செம்பொருள்னா மெய்ப்பொருள் கண்டவங்களோட அந்த வாய் சொல் தான் இன்சொல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க அடுத்த குரல் பார்க்கலாம் அகனமர்ந்து ஈதலின் நன்றே முகனமர்ந்து இன்சொலன் ஆக பெறீன் அகனமர்ந்து ஈதலின் நன்றே முகனமர்ந்து இன்சொலன் ஆக பெறேன் இதோட பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அகன் அப்படின்னா வந்து அகம் அகம்னா என்னது உள்ளம் அகன்னா அகம் அதை தான் சொல்றாங்க அகனமர்ந்து அகன்னா அகம் அப்புறம் உள்ளம் அப்படின்னும் நம்ம பொருள் எடுத்துக்கலாம் ஓகேங்களா அமர்ந்து அப்படின்னா அமர் அப்படின்னா என்னென்னா விருப்பம் அகன் அமர்ந்து அமர்னால் விருப்பம் இல்லை அமர்ந்து அப்படின்னா விரும்பி அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம் அகன் அமர்ந்து ஈதலின் நன்றே முகநமர்ந்து முகன் அப்படின்னா முகம் இன்சொல்னால் இனிய சொல் ஓகேங்களா இன்சுலன் இனிய சொற்களை பேசுபவன் இன்சுலன்னா இனிய சொற்களை பேசுகிறவன் அகம் அப்படின்னா அகன்னா அகம் இல்லைனா உள்ளம் அமர் அப்படின்னா வந்து விருப்பம் அமர்ந்து அப்படின்னா விரும்பி முகன்னா முகம் இன்சொல் அப்படின்னா இனிய சொல் அப்படி இல்லைனா இன்சுலன்னா இனிய சொல் பேசுபவன் அதுதான் இதோட பொருள் அகனமர்ந்து ஈதலின் நன்றே முகநமர்ந்து இன்சுலன் ஆகப் பெறேன் ஓகேங்களா அதாவது உள்ளம் விரும்பி ஒருவருக்கு கொடுத்து உதவுவது நல்லது முகம் அலர்ந்து ஒருவரை பார்த்து இனிய சொற்களை கூறுதல் அதை விடவும் நல்லதுன்னு சொல்கிறாங்க அதாவது நம்ம விரும்பி ஒருத்தவங்களுக்கு கொடுத்து உதவுறோம் இல்லையா அது நல்லது அதை விட எது நல்லது அப்படின்னா அலர்ந்து ஒருவரை பார்த்து இனிய சொற்களை கூறுதல் அதனை விடவும் நல்லது அப்படின்ட்டு இந்த குரல் மூலமாக சொல்கிறாங்க அடுத்தது மூணாவது குரல் பார்க்கலாம் முகத்தான் அமர்ந்தினிது நோக்கி அகத்தானம் இன்சொலினிதே அறம் அதாவது முகத்தான் அமர்ந்தினிது நோக்கி அகத்தானம் இன்சொலை இன்சோ இன்சொலினிதே அறம் அதாவது இதில் எப்படி இருக்கோ அது மாதிரி படிச்சுக்கோங்க ஏன்னா கரெக்ஷன் பண்ணுற மாதிரி கொடுத்தாங்கன்னா நமக்கு அப்போ வந்து புரியாது அதுக்கு தான் அதில் இருக்கிற மாதிரியே படிச்சுக்கிறது முகத்தான் அமர்ந்தினிது நோக்கி அகத்தானம் இன்சோ இன்சொலினதே அறம் இன் சொல்லினதே அறம் ஓகேங்களா அதாவது அமர்ந்து அப்படின்னா விரும்பி நம்ம மேலேயே பார்த்தோம் அமர்னா விரும்பின்னு சொல்லிட்டேன் அகத்தான் அப்படின்னா அகம்னா உள்ளம் இல்லையா அகத்தான் ஆம் அப்படின்னு சொல்லிட்டு அகத்தான் அப்படின்னா உள்ளம் கலந்து இன் சொல்லினதே இனிய வர்க்கை சொற்களை பேசுறது தான் இன் சொல்லினது அப்படின்னு சொல்கிறாங்க ஓகேங்களா அதாவது முகத்தால் விரும்பி இனிமையுடன் நோக்கி உள்ளம் கலந்த இன்சொற்களை கூறும் தன்மையே தன்மையில் உள்ளதே அறம் அப்படின்னு சொல்கிறாங்க அதாவது முகமலர்ந்து இனிமையோடு வந்து என்ன பண்ணுறான் இன்சொற்களை கூறும் தன்மையே வந்து அதை தன்மையில் தான் அறமே இருக்குது அப்படின்றாங்க முகத்தால் விரும்பி இனிமையுடன் வந்து அவங்கள நோக்கி உள்ளம் கலந்த இனிய சொற்களை கூறும் அந்த தன்மையில் தான் அறம் இருக்குது அப்படின்ட்டு இந்த குரல் சொல்லுதேன் அடுத்து வந்து நம்ம பார்க்கலாம் துன்புறும் துன்புறும் துவ்வாமை இல்லாகும் யார் மாட்டும் இன்புருவும் இன்சொலவர்க்கு அதாவது துன்புறுவும் துவாமை இல்லாகும் யார் மாட்டும் இன்புறுவும் இன் சொலவர்க்க அதாவது துன்புறுவும் அப்படின்னா துன்பம் தரும் துவாமை அப்படின்னா வந்து வறுமை இதெல்லாம் கேட்பாங்க அந்த லைன்ஸ் கொடுத்துட்டு கூட இதற்கு பொருள் என்னன்னு கேட்பாங்க துன்புறுவும் அப்படின்னா துன்பம் தரும் துவாமைனா வறுமை யார் மாட்டும் அப்படின்னா எல்லாரிடமும் இன்புறுவும் இன்புருவும் அப்படின்னா இன்பம் தரும் ஓகேங்களா துன்புருவம்னா துன்பம் தரும் இன்புருவம்னா இன்பம் தரும் இதில் துவாமைனா வறுமை என்ன சொல்ல வராங்கன்னா எல்லாரிடமும் இன்பம் தரும் இனிய சொற்களை பேசுவோரிடம் துன்பம் தரும் வறுமை அணுகாது அப்படின்னு சொல்கிறாங்க எல்லாருக்கிட்டையும் நீங்கள் வந்து இன்பம் தர இனிய சொற்களை பேசுகிறவங்களா இருந்தீங்கன்னா துன்பம் தரும் வறுமை வந்து உங்களை நெருங்காது அதான் சொல்கிறாங்க துன்புருவும் துவாமை இல்லாகும் யார் மாட்டும் இன்புருவும் இன்சொலவர்க்கு அப்படின்ட்டு அடுத்து நம்ம அஞ்சாவது குரல் பார்க்கலாம் உடையன் இன்சொலன் ஆதல் ஒருவருக்கு அணியல்ல மற்று மற்ற பிற பனிவுடையான் இன்சொலன் ஆதல் ஒருவருக்கு அணியல்ல மற்று மற்ற பிற இதோட பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒருவருக்கு அப்படின்னா ஒருவனுக்கு அணி அப்படின்னா அழகாக அணியும் நகைகள் அதை தான் சொல்கிறாங்க அணினா அணிகலன் அதாவது பொருள் பார்த்திங்கன்னா பனி உடையவனாகவும் இன்சொல் பேசுவனாகவும் விளங்குவதே ஒருவனுக்கு உண்மையான அணிகலன் பனி உடையவனாகவும் இன்சொல் பேசுகிறனாவும் விளங்குறவனுக்கு தான் ஒரு விளங்குவதே ஒருவனுக்கு உண்மையான அணிகலன் சொல்கிறாங்க உடல் அழகுக்கா அழியிற எல்லாம் வந்து உண்மையான அணிகலன் கிடையாது அப்படின்றாங்க அதாவது பனிவுடனும் இன்சொல் பேசுகிறனாவும் இருக்கிற ஒருத்தவனுக்கு தான் அந்த செயல் மட்டும்தான் உண்மையான அணிகலன் மற்ற நம்ம உடல் அணியிற எதுவும் வந்து அணிகலன் கிடையாது அப்படின்ட்டு குறிப்பிட்றாங்க அடுத்தது ஆறாவது குரல் பார்க்கலாம் அல்லவை தேய அறம்பெருகோம் நல்லவை நாடி இனிய சொல்லின் அல்லவை தேய அதாவது அல்லவை அப்படின்னா பாவம் அல்லவை தேய அறம் பெருகும் நல்லவை நாடி இனிய சொலன் நாடி அப்படின்னா விரும்பி அப்படின்ட்டு கொடுத்துருக்காங்க இதையும் பார்த்துக்கோங்க அல்லவை தேய அறம் பெருகும் நல்லவை நாடி இனிய சொலின் இனிய சொலின் அதாவது அல்லவை அப்படின்னா பாவம் நாடி அப்படின்னா விரும்பி இதோட பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா பிறருக்கு நன்மையானவற்றை விரும்பி இனி இனிமையுடைய சொற்களை சொன்னால் பாவங்கள் தேய்ந்து குறையும் அறம் வளர்ந்து பெருகும் அப்படின்னு சொல்கிறாங்க அதாவது பிறருக்கு நன்மையானவற்றை விரும்பி இனிமை உடைய சொற்களை சொன்னால் அதாவது நன்மையானவற்றையே விரும்பி உடைய சொற்களை நம்ம சொன்னோன்னா பாவம் தேய்ந்து குறையும் அறம் வளர்ந்து பெருகும் அப்படின்னு சொல்கிறாங்க அடுத்த குரல் பாருங்க நயனின்று நன்றி பயக்கும் பயனின்று பண்பின் தலைப்பிரியா சொல் நயனின்று நன்றி பயக்கும் பயனின்று பண்பின் தலைப்பிரியா சொல் அதாவது பிறருக்கு வந்து நன்மையான பயனை தந்து நல்ல பண்பில் இருந்து நீங்காத சொற்கள் வழங்குவோனுக்கும் இன்பம் தந்து நன்மை பயக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க அதாவது பிறருக்கு வந்து நன்மையான பயனை தந்து நல்ல பண்பிலிருந்து நீங்காத சொற்கள் பிறருக்கு நன்மையான பயனை தந்த நல்ல பண்பிலிருந்து நீங்காத அந்த சொற்கள் என்ன அந்த சொற்கள் வந்து வழங்குவோனுக்கு இன்பம் தந்து நன்மை பயக்கும் அப்படின்ட்டு இந்த குரல் சொல்லுதேன் அடுத்தது வந்து சிறுமையுள் நீங்கிய இன்சொல் மறுமையும் இம்மையும் துன்பம் தரும் அதாவது சிறுமையுள் நீங்கிய இன்சொல் மறுமையும் இம்மையும் துன்பம் தரும் இதோட பொருள் என்ன அதாவது சிறுமை அப்படின்னா இதில் துன்பம் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம் இந்த குரல் ரொம்ப முக்கியம் இது நம்ம கேட்குற மாதிரி இருக்கு சிறுமையுள் நீங்கிய இன்சொல் மறுமையும் இம்மையும் துன்பம் த அதாவது இன்பம் தரும் சிறுமையுள் நீங்கிய இன்சொல் மறுமையும் இம்மையும் இன்பம் தரும் சிறுமை இதில் வர சிறுமை அப்படின்னா துன்பம் மறுமை அப்படின்னா மறுபிறவி இம்மை அப்படின்னா இப்பிறவி சிறுமைனா துன்பம் மறுமைனா மறுபிறவி இம்மைனா இப்பிறவி அதாவது பிறருக்கு துன்பம் விளைவிக்கும் துன்பம் விளைக்கும் சிறுமையிலிருந்து நீங்கிய இனிய சொற்கள் மறுபிறவிக்கும் இப்பிறவிக்கும் வழங்குவோனுக்கு இன்பம் தரும் அதாவது பிறருக்கு துன்பம் விளைவிக்கும் அந்த சிறுமையிலிருந்து நீங்கிய இனிய சொற்கள் மறுபிறவிக்கும் இப்பிறவிக்கும் வந்து அதை கொடுக்குறவங்களுக்கு இன்பம் தரும் அப்படின்ட்டு சொல்கிறாங்க சிறுமையுள் நீங்கிய இன்சொல் மறுமையும் இம்மையும் இன்பம் தரும் அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் இன்சொல் இனிதீன்றல் காண்பான் வன் வன்சொல் வழக்குவது அதாவது வன்சொல் வழங்குவது இன்சொல் இனிதீன்றல் காண்பான் எவன்கொலோ எவன்கொலோ வன் சொல் வழங்குவது இன்சொல் இனிதீன்றல் காண்பான் எவன்கொலோ வன் சொல் வழங்குவது அதாவது இனிதீன்றல் இது எப்படி பிரிக்கலான்னா இனிது ப்ளஸ் ஈன்றல் ஈன்றல் அப்படின்னா தருதல் இல்லைனா உண்டாக்குதல் வன் சொல் அப்படின்னா கடுஞ்சொல் எவன்கொலோ அப்படின்னா வந்து ஏனோ அப்படின்னு சொல்லிட்ட அர்த்தம் அதாவது இனிய சொற்கள் இன்பம் உண்டாக்குவதனை கண்ட பின்னும் ஒருவன் கடன் சொற்களை பேசுவது ஏனோ எவன் கொலோ அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் இல்லையா கடன் சொற்கள் பேசுவது ஏனோ வன் சொல்னா தான் கடன் சொல் ஓகேங்களா அதாவது இன்சொல் இனிதின்றல் காண்பான் எவன் கொலோ வன் சொல் வழங்குவது இனிய சொற்கள் இன்பம் உண்டாக்குவதனை கண்ட பின்னும் ஒருவன் கடும் சொற்களை பேசுவது ஏனோ அதுதான் இதோட பொருள் இனிய உளவாக இன்னாத கூறல் இனியிருப்ப காய் சாரி கனியிருப்ப காய் கவர்ந்தற்று இனிய உளவாக இன்னாத குரல் கனியிருப்ப இன்னாத கூறல் காய் கவர்ந்தற்று அதாவது இனிய உளவாக இன்னாத கூறல் கனியிருப்ப காய் கவர்ந்தற்று இதுல என்ன சொல்ல வராங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா கவர்தல் அப்படின்னா வந்து நுகர்தல்னு பொருள் அற்று அப்படின்னா அது போன்றது வன்பார்கண் வற்றல் மரம் தளித்தற்று அதாவது என்ன சொல்றாங்கன்னா இன்பம் தரும் இனிய சொற்கள் நிறைய இருக்கும்போது துன்பம் தரும் கடும் சொற்களை பேசுவது எது கனி இருக்கும்போது காயை விரும்பி உண்பதை போன்றதுன்னு சொல்கிறாங்க இனிய சொற்கள் நிறைய இருக்கும்போது கடும் சொற்களை பேசுறது கனி இருக்கும்போது காயை உண்பதற்கு சமம் அப்படின்ட்டு இந்த குரல் வந்து சொல்லுது இது வந்து நமக்கு இனியவை குரலில் இருக்கிற பத்து குரல் நல்லா படிச்சுக்கோங்க அதோடய பொருள் படிங்க ஓகேங்களா இந்த பொருள் படிச்சுக்கிட்டிங்கனாலே உங்களுக்கு அந்த குரலில் என்ன சொல்ல வராங்கன்றது தெரிஞ்சிடும் குரலையும் ஒரு வாட்டிக்கு ரெண்டு வாட்டி வந்து நல்லா படிச்சுக்கோங்க ஏன் அப்படின்னா திருக்குறள் நமக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க கண்டிப்பாக ஒன் ஆர் டூ கொஷின்ஸ் வந்து வரும் பார்க்கலாம் நமக்கு டக்கு இருந்துச்சுன்னா நூல் குறிப்பில் இருந்து கூட கொஷின்ஸ் கேட்டுருவாங்க மாதிரி திருக்குறள் கொடுத்துட்டு ஏதாவது ச கேட்டாங்கன்னா தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் அதுவும் நீங்கள் படிச்சிட்டிங்கன்னா ஈஸியாக இருக்கும் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள் நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்க்ரைப் பண்ணி பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணி ஆள் கொடுத்து வச்சுக்கோங்க தேங்க்யூ